திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வார். பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கம்.
ஆதிசங்கரர் அருள் செய்த
இந்த சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் 21. இதை தமிழாக்கம் செய்தவர் AVR Krishnasamy Reddiar. ஆதிசங்கரர் சமஸ்கிருதத்தில் கொடுத்துருக்காரு. இதை படிச்சுட்டு சமஸ்கிருத பாடலுக்கு சுப்பிரமணிய புஜங்க பாடலுக்கு கொடுத்துருக்கிற விளக்கத்தை நம்ம போய் படிப்போம். இப்போ வாங்க, நம்ம சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் 21. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார், இந்த திருப்புகழ் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்புகழ் புக்கு வந்து அந்த கோவில் பெரிய பெரிய தலங்களில், முருகர் கோயில்களில் அங்கே புக்கு ஸ்டால் வச்சுருப்பாங்க. அந்த புக் ஸ்டாலில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான புக்குங்கள்லாம் கிடைக்கும். அதுவுமே இல்லாமல் நம்ம இந்த ஃபோன்லேயே பார்க்கணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் அருணகிரிநாதர் திருப்புகழ்னு போட்டிங்கன்னா வரும். அதில் திருப்புகழ், சுப்பிரமணிய புஜங்கம், தேவராயன் அருளி செய்த கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இப்படி பாம்பன் சுவாமிகளுடைய பதிகங்கள் எல்லாம், பகை கடிதல் எல்லாமே இருக்கும். எல்லாம் போய் பார்க்கலாம். அதை போய் பாருங்கள், கேளுங்க. அதுலேயே விளக்கமும் கொடுத்துருப்பாங்க பாடல்லையே. அதை விளக்கம் எடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு நான் ஒரு முறைக்கு 2 முறையாக பதில் சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் போய் எடுத்து பாடுங்க, படிங்க. இங்கிலீஷில் வேணும்னாலும் 2 தமிழ் மொழியும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ் வேணும்னு தொட்டிங்கன்னா இங்கிலீஷ்லேயும் வரும், தமிழ் வேணும்னா தமிழ்லேயும் வரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடல் 21 எமபயம் தீரும் சுப்பிரமணிய புஜங்கம்.
ஆதிசங்கரர்
இதை தமிழாக்கம் செய்து கொடுத்தவர் AVR Krishnasamy Reddiar. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கால படர்கள் சினம் கொண்டு
கொண்டு கட்டு வெட்டு வெட்டு குத்து ஓலமிட்டே அதட்டி
கட்டு வெட்டு குத்து என்று ஓலமிட்டே அதட்டி என் முன் உயிரை கவர வரும்போது கோல மயில் மேல் புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றுகவே அப்படின்றாரு.
புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு என்ன
அந்த காலன் வந்து இவங்களை கட்டி விட்டு தூக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பயம் வந்துடும், நீ அந்த நேரத்தில் முருகா வந்து நீ என் கண் முன்னாடி தோன்றணும் அப்படின்றாரு.
மயில் மேலே புறப்பட்டு கோல குமரசக்தி வேலோடு பாலன்
பாடலாம். கால படர்கள் சினம் கொண்டு கட்டு வெட்டு குத்தென்று ஓலமிட்டே அதட்டி என் முன் உயிரை கவர வரும்போது கோல மயில் மேல் புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றுகவே. பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றுகவே. பாலமுருகன் நீ வந்து என் முன்னாடி தோன்றணும், உனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வரணும்னுட்டு பாடுறாரு. இப்போ நாம் சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற விளக்கத்தை படிப்போம். அமிர்தம் வழிந்திடும் அரவிந்த மலர்பாதம் நெஞ்சமாம் அதில் தோய்ந்திலை பாடுக அப்படின்னு நேற்று முடித்தோம். இன்னைக்கு பொன் வண்ண பட்டாட இடையிலே கட்டி கிண்கிணி சலங்கையோடு மேகலை பொருந்தி தங்கமய பட்டமும் அணிந்துன்னை பார்த்தால் கண்கொள்ளா காட்சிதான் செந்தில் குமரா. எவ்வளோ அழகாக சொல்கிறார். பொன் வண்ண பட்டாடை இடையிலே, முருகப்பெருமானுடைய இடையில பொன் வண்ண பட்டாடை கட்டி கிண்கிணி சலங்கையோடு மேகலை பொருந்தி, அதில் மணிமுத்து மாலை மாதிரி அந்த மேகலை எல்லாம் பொருந்தி தங்கமய பட்டமும் அணிந்துன்னை பார்த்தால் கண்கொள்ளா காட்சிதான் செந்தில் குமரா அப்படின்னு அவருடைய அழகை வர்ணிக்கிறாரு.
அணிந்து பார்த்தால் காட்சிதான் செந்தில் குமார்.
இதையெல்லாம் பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாம் இதுக்கு அங்கே அந்த பாட்டுக்கு அந்த விளக்கம்னு தனிப்பட்ட முறையாக கொடுக்கல. கொடுத்துருக்குற விளக்கத்தை ஒரு முறைக்கு ரெண்டாவது முறையாக நம்ம படிக்கிறோம். சுப்பிரமணிய புஜங்கத்துக்கான விளக்கம் இது, இதெல்லாம் இதில் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதனால் எளிமையான முறையில் உங்களை கொண்டு வந்து சேர்க்கணும்னு இந்த அரும்பாடு படுறேன். இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுப்பிரமணிய புஜங்கம் எமபயம் தீரும் பாடல் 21. கால படர்கள் சினம் கொண்டு கட்டு வெட்டு குத்தென்று ஓலமிட்டே அதட்டியன் முன் உயிரை கவர வரும்போது கோல மயில் மேல் புறப்பட்டு குமரா சக்தி வேலோடு பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றுகவே. பாலன் என் முன் நீ வந்து பயமேன் என்ன தோன்றுகவே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெற.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.